வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசல், ஜேஎம் நீர்வழி மையம், விடி கண் மருத்துவமனை, டாக்டர் மேத்தா மருத்துவமனை மற்றும் நுரையீரல் மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம். நாள் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசல், நம்பர் 11, எழில் நகர், ஏ பிளாக், 17வது தெரு, கொடுங்கையூர், சென்னை. மருத்துவ முகாமை துவக்கி வைத்து சிறப்பிக்க வருகை தரும் திரு ஜே ஜே எபினேசர் எம்எல்ஏ, ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர், திரு நேதாஜி யு கணேசன் எம்சி, 4வது மண்டல குழு தலைவர், திருமதி பி விமலா எம்சி, 41வது மாமன்ற உறுப்பினர்.
என்ன என்ன சலுகை வெளியில தரீங்களா?
வெளியில வாங்கினா உங்களுக்கு வந்து 2000 வரும், 2500 அந்த மாதிரி.
2500.
ஆமா, 2500.
சரி.
முகாம்ல உங்களுக்கு 700. ஆப்ரேஷன் எல்லாமே ஃப்ரீயாக தான்.
ஆமாம், 7 பேர் ஆப்ரேஷன்.
ஒரு 7 பேர் வந்து ஆமா, இப்போ 12 மணிக்கு வண்டி வந்து
இட்டுன்னு போயிட்டு அவங்கள அப்படியே அவங்களுக்கு வேண்டிய எல்லாம் பண்ணிடுவீங்க.
எல்லாம் பண்ணிட்டு இங்கே
கரெக்டாக பார்த்துக்கலாம். சந்தோஷம்.
தரமான மூக்கு கண்ணாடி குறைந்த விலையில் முகாமில் கிடைக்கும். விருப்பம் உள்ளவர்கள் 2000 ரூபாய் மதிப்புள்ள பரிசோதனைகள் 499 ரூபாய் செய்யப்படும். இதில் 5 வகையான கொலஸ்ட்ரால், HbA1c, 3 மாத சர்க்கரை அளவு, கிட்னி, சிறுநீர் புரோத பரிசோதனை, கால் நரம்புகள் பரிசோதனை மற்றும் இருதய பரிசோதனை, ECG பரிசோதனை. முன்பதிவு மற்றும் மேலும் விவரங்களுக்கு அறிய வாட்ஸ்அப் அல்லது தொலைபேசியில் அழைக்கவும் 8668139141. முகாம் ஏற்பாடு மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசல். தொடர்புக்கு 9841259414, 8939895345.